ஹாய், உங்களுக்கான ஒரு கதை. இதை லாஸ்ட் வரைக்கும் கேளுங்க, சரிங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் மாட்டு வண்டியில் தேங்காயெல்லாம் ஏற்றிக்கிட்டு போயிட்டுருக்கிறாரு. அப்போ அவர் போகிறதுக்கான ஊருக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தடத்தில் போகிற ஒருத்தரை பார்த்து கேட்குறாரு. இந்த தடத்து வழியே போனால் எவ்வளோ நேரத்துக்குள்ளே அந்த ஊர் போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் இருந்துக்கிட்டு, நீங்கள் வேகமாக போனீங்கன்னா அரை மணி நேரத்துக்குள்ளே போயிடலாம், இதுவே மெதுவாக போனீங்க அப்படின்னா 10 நிமிஷத்துக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னடா இப்படி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் முழிச்சுக்கிட்டே இவர் ஏதோ உளறாரு அப்படின்ட்டு அவர் வேகமாக போகிறாரு. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஏற்றிட்டு வந்த தேங்காய்லாம் கீழே உருண்டு அதை பொறுக்கி எடுத்து வச்சுட்டு போகிறதுக்குள்ளே அரை மணி நேரம் ஆயிடுது. இப்போ தான் அவர் யோசிக்கிறாரு, ஓ, இந்த நோக்கத்தோடு தான் அவர் சொல்லியிருக்கிறாரு, நாம் தான் புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது. ஸோ இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொறுமை இருந்துச்சுன்னா நம்ம எதையும் சாதிக்கலாம் உரிய நேரத்தில்.